ஃப்ரெண்ட்ஸ், சுகர் பேஷண்ட்டுக்கு எப்பவுமே நம்ம ஃபைபர் கண்டென்ட் அதிகம் உள்ள ப்ராடக்ட்டை நம்ம தேடிட்டே இருப்போம். இப்போ பாரம்பரிய அரிசி வகைகள் வந்து நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். பாரம்பரிய அரிசி வகைகள்லேயே அதிக ஃபைபர் கண்டென்ட் உள்ள அரிசி வந்து பார்த்திங்கன்னா kattuyanam அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு கவுனி அரிசி போலயே kattuyanam அரிசியும் நல்லா சுகர் கண்ட்ரோல் பண்ணும். ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்குது. kattuyanam அரிசி சாப்பாடு மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடு வைக்கும்போது கொஞ்சம் மலர்ந்து இருக்கும். அதில் வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாப்பாடாக வைக்க முடியாதவங்க இட்லி, தோசை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா கஞ்சியும் செஞ்சு சாப்பிட்லாம். அதாவது குழையான கஞ்சியாக செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல நீர், எந்த பாரம்பரிய அரிசியாக இருந்தாலும் நீராகாரமாக சாப்பிடாதீங்க, குழையா வச்சு சாப்பிடுங்க, குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட்டு வந்து நீராகாரமாக சாப்பிட்டா சுகர் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. நான் வந்து கொஞ்சம் குழையாக தான் வச்சு சாப்பிடுவேன். அதனால தான் நான் இதை வந்து அதிகமாக சஜஷன் கொடுக்குறேன். Okay friends, thank you.